ஒழுங்கு படுத்தி கொண்டிருக்கிறார். இங்கே நிறைய
ஜொலிக்குது.
கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன்.
வைரம் பதிச்ச நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
வேற லெவல் என்ன அவங்க துறக்க போறாங்க.
லண்டன்ல இருந்து வந்து
வந்து நின்று
என்னையும் மனைவியையும் அழைத்த லண்டன் எங்களை அழைத்த என்னையும் மனைவியையும் அழைத்த லண்டன் குடும்பம் மீண்டும் எங்களை அழைத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இணைந்த ஒரு முக்கியமான ஒரு தருணத்தை எங்களோட பகிர போகிறாங்க. அவங்க எங்களை அழைத்ததற்காக அவங்களுக்கு ஒரு ஒரு நினைவு பரிசில் ஒன்று வாங்கி கொடுக்க போகிறோம். அது என்ன நினைவு பரிசில் என்றதுதான் இந்த ஒரு காணொளி. அதோட அந்த நிகழ்விலே நானும் மனைவியும் கலந்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போய் வாங்க போகிறோம். நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க, கொண்டு வாங்க. இப்போ என்னென்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களை நிறைய இடங்களுக்கு அழைச்சி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் கைந்தியா நாங்கள் என்ன வாங்க போகிறோம்னு தெரியுமா அவங்களுக்கு? தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒரு முதல் முறையாக VITHUDOT subscribers உங்கள் சார்பில் ஒரு நினைவு பரிசில் அவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். சுன்னாகத்தில் இருக்கிற ஃபைன் செலெக்ஷன் கடைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளே போய் ஒரு கிஃப்ட்டை அவங்களுக்கு செலக்ட் பண்ண போகிறோம். அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். கடைக்குள்ளே வந்து வந்தாச்சு. அவர்களுக்குரிய அந்த நினைவு பரிசிலை வந்து நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். கிட்ட வாங்க. இப்போ நினைவு பரிசில் வந்து தெரிவு செய்யக்கல அவங்கள வீடு வந்து ஏற்கனவே நாங்கள் காணொளி போட்டிருப்போம். இப்போ என்னென்னா அந்த அவங்க சொல்லிக்கலே அவங்களுக்கு ஒரு முருகனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கடவுளை பிடிக்கும் அப்படின்னாங்க. முருகன் இங்கே வந்து முருகன் சிலை இருக்குது. பார்க்குறோம், நல்ல அழகாக இருக்குது. மலேசியா முருகன் சிலை. இதில் சின்ன இதில் பெருசு. கைந்தி எது நல்லா இருக்கு? இது நல்லா இருக்கா? ஓகே, இது நல்லா இருக்குன்னு இருக்காங்க. வேறு வேறு கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பா, நல்ல பெரிய கடை தான். ஓகே, பாருங்க பாருங்க, கண்ணன் ராதையும் நல்லா தானே இருக்கு. என்ன பாருங்க. இப்போ என்னன்னா இதை விட மேல் மாடியிலையும் வந்து இருக்காம். நாங்கள் அங்கேயும் ஒருக்கா பார்த்துட்டு செலக்ட் பண்ண போகிறோம். இப்போ எங்களுக்கு வந்து முருகன் சிலை பிடிச்சிருக்குது. அவங்க குடுக்கைகளை வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு ஞாபகமாக இருக்கணுமே என்ன. சரி, இப்போ நாங்கள் மேல் மாடியில் போயிட்டு பார்க்க போகிறோம். அங்கே மேலே ஒருக்கா போய் பார்ப்போம். நல்ல ஒரு பெரிய ஒரு கடை தான். சுன்னாகத்தில் இருக்கின்ற கடை. நிறைய பேர் உள்ள இருக்கணும். லண்டன்ல இருந்து வந்து எங்களுக்கு எங்களை அன்பாக அழைத்து கொண்டிருக்கிற ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் இரண்டாவது தரம் அவங்களுடைய திருமண நாள், அப்படி தானே என்ன திருமண நாளுக்கு போக போகிறோம். ஓகே, உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு பார்த்தாலே அப்படியே கடல் மாதிரி இருக்கு என்ன.
யா,
யா ஸோ இங்கே வந்து ஓனர் சொன்னார் இங்கே நிறைய பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையிலே ஏராளமான நினைவு பரிசல்கள் இங்கே இருக்குது. எல்லாமே கிஃப்ட்ஸ் தான். நாங்கள் வந்து கொஞ்சம் தெய்வம் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன கைந்தி,
அவருக்கு முருகன் தானே விருப்பம்.
முருகன் தான் விருப்பம். அவாம் இந்த காணொளி நிச்சயம் பாப்பா. இந்த திருமண நாள் என்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது எல்லாருக்கும் ஒரு நினைவான ஒரு சந்தோஷமான ஒரு நாள். அதில் எங்களை அழைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் என்ன பார்க்குறீங்க, எது பார்க்குறீங்க?
கிருஷ்ணர் ராதையிலேருந்து வெரைட்டியாக இருக்கு.
அதுதான் கிருஷ்ணராதையிலே நிறைய வெரைட்டியாக இருக்குது. நினைவு பொருட்கள் வாங்கிக்கல வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? பணம் பார்க்கக்கூடாது, எது பிடிச்சிருக்கோ அதை எடுக்கணும். <laughs> அதோட நீண்ட நாட்கள் வந்து அந்த நினைவு பொருள் வந்து எங்களுடைய ஞாபகமாக இருக்கும். ஸோ அதுக்காண்டி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்ல பெரிய கடை, அருமையாக இருக்குது. சொன்னால் அதில் ஃபைன் செலெக்ஷன் இந்த கடை, இந்த பேரை ப்ரொமோஷன் இல்லை, உண்மையிலேயே பார்க்குறோம். சரி, நாங்கள் முருகனே எடுப்போம். என்ன வாங்கோ, முருகப்பெருமானை எடுப்போம். இதில் நாங்கள் வந்து சின்ன முருகன் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன இது வந்து பெருசாக இருக்குது. என்ன அவர் சொன்னவர் இந்த இப்படி சிலைகள் மேலே இருக்கும் வண்டி இதில் கண்ணன்றாதான் இருக்குது. அவங்களுக்கு முருகன் பிடிக்கிறபடியால் சரி நாங்கள் முருகனையே எடுக்க போவோமே. ஓகே சரி வாங்க. ஆ இங்கே கொஞ்சம் பிரேம் இருக்குது, ஆனால் இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ பாருங்க மக்களே, ஐயா வித்தியாசமாக இருக்குது.
ஃபுல் மயில் பாரு,
இப்போ வீடுகளுக்கு வந்து நாங்கள் ஓ இப்போ நாங்கள் வந்து அவங்களோட வீடு பார்க்க போய்க்கல, அவங்களோட வீட்டை வந்து இப்படியான பிரேம் வந்து கொழுவி இருந்தாங்க.
எம்போஸ்ல இருக்கு.
இப்போ அவங்களுக்கு பிரேமும் பிடிக்கும். வாவ், ஆ இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
என்ன ஒட்ட கடவுளே. மக்களை பாருங்க, அதை வடிவா காட்டுங்க. அவங்களோட வீட்டுக்கு இது வந்து நல்லா இருக்குமென்று என்னுடைய மனைவி சொல்கிறாங்க கயந்திகா. உண்மையிலேயே பாருங்க, அந்த மயில் தோகை எல்லாம் அப்படியே அந்த கல்லில் செய்திருக்கிறாங்க, ஸ்டோனில் செய்திருக்கிறாங்க.
ஸ்டோன் ஒர்க்ல இருக்கு.
அதோட ஒரு உண்மையான மயில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதோட தனி மயில், இப்போ சிலர்கள் தனி மயிலில் இருக்குது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, என்னடா பறவை தனியாக இருக்கிற மாதிரி கொடுக்கக்கூடாது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மயில் பார்க்கல சோடி மயில். அதோட
முருகன் வாகனம் மயில்.
யா முருகனுடைய வாகனம் மயில். அவங்களுக்கு முருகன் எடுக்கத்தான் போனோம். ஆனால் முருகனுடைய வாகனம் இது வந்து கொஞ்சம் அவங்களோட வீட்டில் எப்பவும் vithudot அவர்களுடைய ஞாபகமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நாங்கள் இதை பேக் பண்ணிட்டு கொண்டு போவோம். ஓகே, என்ன ஓகே, இதை நாங்கள் வந்து அப்படியே பேக் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போக போகிறோம். கொண்டு போயிட்டு காணொலியை வந்து நாங்கள் அங்கே தொடர்றோம். இதை கொடுக்குறத உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது ஒரு குடும்ப நிகழ்வு, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் குடும்ப நிகழ்வு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த கடையில் கிஃப்ட் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களே பேக் பண்ணி தருவாங்க. ஸோ அண்ணன் வந்து நம்மளோட அழகான அந்த வண்ண மயிலை பேக் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. இப்போ என்னென்னா அந்த நினைவு பரிசில் அந்த ஃப்ரேமை வந்து அவங்க செய்கிறாங்க. காலங்காலமாக என்னுடைய பேரையில் அவ ஞாபகத்துக்கு இருக்கணும்னு சொல்லி பின்னால் என்னுடைய channel name V I T H U D O T Vithu dot எழுதியாச்சு. இது காலங்காலமாக இதில் இருக்கும் என்னுடைய ஃபோட்டோகிராஃப் மாதிரி. இது விது டாட் தான் என்னுடைய ஃபோட்டோகிராஃப். ஸோ என்னுடைய ஃபோட்டோகிராஃப் வச்சிருக்கு. சரி, நம்மளோட நம்மளோட சைனும் விது டாட் அந்த நேமும் வச்சிருக்குது ஞாபகத்துக்கு. ஓகே மக்களே, அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடு நாங்கள் பகலில் வந்து பார்த்துருப்போம் இந்த குடிவூரல் காணொலியில். இரவில பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது புது வீடு. இரவில இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகா அமைதியா இருக்குது. இந்த கட்டிடம் கட்டினவர் ரொம்ப ரசித்து கட்டியிருக்கிறாரு. அவங்களும் வந்து லண்டன்லேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்படியே பாருங்க வீட்டை, மூன்று மாடி வீடு, சும்மா வேறு லெவலில் அழகாக ஜொலிக்குது. பாலேஸ்வரி பலஸ் ஓ முருகாண்டு அடிச்சிருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் வந்து பாட்டு போய் கொண்டிருக்குது. இப்போ நானும் மனைவியும் வந்து உள்ள போய் கொண்டிருக்கிறோம். கைந்தி உள்ள போவோமா? யா ஓகே மக்களை, நாங்கள் வந்து இப்போ உள்ள போய் கொண்டிருக்கிறோம். உள்ளே வந்து விட்டோம். அங்கே நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஹாய், வணக்கம், நன்றி நன்றி. ஸோ இங்கே உறவினர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அடுத்ததாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் லண்டன்லேருந்து வந்திருக்கிறீங்க.
நீங்க இருக்கிறதால நாங்கள் ஊரோட ஊரோட பார்க்கக்கூடியதா இருக்கு.
அப்படியா? ஓகே, எப்படி இருக்கு இந்த தருணம்?
ஓ, நல்லா இருக்கும். நீங்க கூட வீடியோ இதை பார்த்து நான் வீடு வீடு இதெல்லாம் நல்லா ம் நல்லா எடுத்திருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
அதை பார்த்து தான் வீட்டை நான் இன்றைக்கு தான் வந்தது.
ஓகே,
அந்த வீடு வீடு உங்களோட வீடியோ தான் பார்த்தது. நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
நல்ல உங்களோட இந்த கோயில் இதெல்லாம் நான் பார்க்குறேன் நான்.
நன்றி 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 மக்களே.
ஓகே.
நிறைய பேர் வந்திருக்கிறோம் சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களோட திருமண நாள் நடந்துட்டு இருக்கு. ஹாய், வணக்கம். நல்ல ஒரு நாவல் கலர்ல ஜொலிச்சு கொண்டிருக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்லை இல்லை ரைட், இது என்ன தாலி கட்டிட்டு இருக்கிறீங்க, இதை பற்றி சொல்லுங்க.
நாற்பதாவது தடவை தாலி கட்டி கொண்டிருக்கின்றேன். வருஷத்தில் ஒன்று கட்டி இங்கே வேற எல்லாம் தூக்கு என்ன பிறகு கொண்டு என்ன பேங்க்லான்னு வைக்கிறது.
ஓகே, அப்படியா?
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது பாருங்க. அவங்க நல்ல ஒரு நல்ல ஒரு தருணம். முன்னுக்கெல்லாம் பாருங்க என்ன நடக்குது. இப்போ கேமராமேன் எல்லாம் ஒழுங்கு படுத்தி கொண்டு இருக்கிறார். காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க, தாலியை காட்டுங்க.
திருமண நாள் எப்படி இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு சிம்பிளான ஒரு அலங்காரம், நாவல் மற்றும் மஞ்சள் நிறத்தில். அவங்களும் வந்து நாவல் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறாங்க. நான் பட்டை கலர் சாரி நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு. ஓகே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
நல்லா இருக்கு. வேற லெவல் என்ன? எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்.
ஹாப்பியா இருக்காங்க ரெண்டு பேரும்.
அதோட எல்லாருமே வந்து எங்களை சந்திக்கணும். இந்த இவங்க, நீங்க எந்த நாட்டில இருந்து வந்துருக்கிறீங்க?
லண்டன்ல இருந்து வந்து
லண்டன்ல இருந்து வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்கு இந்த நேரம், இந்த தருணம்?
சந்தோஷமா இருக்கு, செம்ம சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப சந்தோஷமா நாங்களும் இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிறோம். அவர் அவர்களுடைய புது வீட்டில் முதலாவது மாடியில வந்து இந்த நிகழ்வு உறவினர்கள் மத்தியில இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. சோடியஸ் வந்திருக்குது எங்களுக்கு. நன்றியா. அடுத்ததாக சர்பத் வந்திருக்கிறது. எடுங்க எடுங்க எடுங்க, எல்லாரையும் எடுத்து வையுங்க, குடிப்போம். நன்றியா. நல்லா கவனிக்கிறார் அண்ணையா. புது வீட்டு பல்கனியில் நிறைய உறவினர்கள் நிற்கின்றார்கள். ஒரு ஆள் மறைஞ்சு ஓடுறா என்ன கண்டுட்டு. பாருங்க, ஒரு நாற்பதாவது திருமண நாள். பாருங்க, எல்லாம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. முன்னால நினைவு பரிசில் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த கொண்டு வந்த நினைவு பரிசில் அதை வந்து கொடுக்க போகிறோம், அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அவை இந்த ரியாக்ஷன் என்னென்னு பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சில கேள்விகளை வந்து கேட்க போகிறோம். அதுக்காண்டி இப்போ பாட்டியே நான் நிப்பாட்டிட்டு வந்திருக்கிறேன். ஓகே, எங்களை அழைத்தமைக்கு நன்றி.
நன்றி,
விஷ் பண்ணிட்டு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
thank you very much.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
திருமண நாள் வாழ்த்துக்கள். என்னுடைய இந்த கிஃப்டை நாங்கள் வாங்கினது எப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் வீடியோவில் பாருங்க. அன்பாக்சிங் பண்ணி நீங்கள் பார்க்கணுமே.
Okay, thank okay thank you. சர்ப்ரைஸா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதோட உங்களோட லவ் எங்களை பிரமிக்க வைக்குது. எனக்கும் கயந்தியாகும் அது ஒரு முன் உதாரணம். என்ன இப்படி இருக்கணும் என்று சொல்லி ஆசையா இருக்கு. நாற்பதாவது. ஓகே, என்ன கிட்டவா? நாற்பதாவது அனிவர்சரி என்ன?
ஆமாம். நான்
ஓகே, ஒரு அன்பாக்சிங் பண்ணுங்க.
விதேஷும் விதேஷும் அவரும் சேர்ந்து இதை எங்களை சர்ப்ரைஸாக தந்திருக்கணும். இப்போ உடைக்க வேண்டாம், இப்போ உடைக்க.
ஓகே, இல்லை உடைச்சு பாருங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு அது ஆசைப்படுறேன்.
ஓகே, சர்ப்ரைஸ்
இது முன்பக்கம், இதான் முன்பக்கம். ஓகே, ஏன்னா நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றை தேடி நாங்கள்
கட்டி இதில் இருக்குமே.
அவ எடுத்துட்டு வரட்டும். முக்கியமான கேள்விகள் உங்களோட நண்பிகள் எல்லாம் சொல்லியிருக்கணும்.
ம் அவ ம்
உங்களுக்கு இது நாற்பதாவது திருமண நாள்.
ம்
இந்த நாள் உங்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது பேசி திருமணம் செய்தீங்களா?
காதல் திருமணம். இது என்ன பத்தொன்பது வயதில் படி அந்த ம் ம்
லவ் பண்ணி வெட்டிங் பண்ணிருக்கிறீங்க. ஓகே, சரி. இப்போ எங்கட கிட்ட கொண்டு வாங்க, ஒருக்கா கிட்ட காட்டுவோம்.
ம் இது நான் வந்து மேட் பண்ணினது பிரான்சில்.
ரைட், ஒருக்கா பாருங்க ஒருக்கா.
பிரான்சில் ஒரு வெட்டிங், எங்களோட அண்டி ஒரு ஒரு ஆண்டு வெட்டிங்கு போகும்போது அங்கே தான் மேட் பண்ணது.
அப்படியே
அதுக்கு பிறகு கள்ள கடிதம் எல்லாம் போட்டு அங்கேயே அடி வேண்டி பிறகு அப்படிதான்.
அப்படி ஒரு காதல் கதை ஒன்று இருக்கு. சரி, எங்கட கிஃப்டை பாருங்க எப்படி இருக்கு.
பழனி முருகன் மயில் வாகனம் வந்திருக்குது.
ஆ மிகவும் அருமையான கிஃப்ட்.
அப்படியா பிடிச்சிட்டீங்க?
ம்
இல்ல உண்மையிலே அதுக்கு தான் நான் முருகனுடைய வாகனம் மயில், அதனால மயில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
ம்
வடிவா தெரியுதா? ஓகே, அப்படியே நில்லுங்க.
இல்லை இல்லை அது பிறகு
இது ஃபுல்லா ஸ்டோனில் பண்ணிருக்கிறாங்க.
மிகவும் ஒரு அருமையான கிஃப்ட்
பழனி முருகன்
ஓகே,
விதுஷன் குடும்பம் மூலம் எங்களுக்கு கிடைத்திருக்கு. மிக்க நன்றி.
எப்படி வாங்க எப்படி வாங்க.
ம் மேடம்,
அதோட உங்களோட வீட்டை நிறைய பிரேம் பார்த்தேன் நான் வீடியோ எடுக்கல. அப்போ உங்களுக்கு பிரேமும் விருப்பம்னு சொல்லி.
நல்லா இருக்கு. மயில் முருகன் மயில் வாகனத்தை நாங்கள் இந்த மாதிரி சந்தோஷமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு விதுஷன் எனக்கு. நன்றி விதுஷன், நீங்க வந்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த தருணம் பற்றி ஒரு சில வார்த்தைகள், உங்களோட திருமணமாகி நாற்பது ஆண்டுகள் ஆயிட்டு நிறைய உறவினர்கள் வந்திருக்கிறாங்க, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
என்னுடைய கல்யாணத்துக்கு வராத உறவுகள் எல்லோரும், என்னுடைய அம்மா இல்லை, என்னுடைய மச்சாள் மேர் இல்லை, என்னுடைய சகோதரங்கள் இல்லை, இப்போ என் என்னுடைய அயலட்டு எல்லோரும் வந்து என்னுடைய கல்யாணத்தை வாழ்த்துற மாதிரி இன்றைக்கு நாற்பதாவது வருஷம் என்னுடைய கல்யாணத்து
என்னுடைய எங்களுடைய கல்யாணம் கல்யாணம் வந்து பிரான்ஸில் நடந்தது.
பிரான்ஸில் நடந்தது.
அப்போ எங்களுடைய அம்மாவோ ச எங்களுடைய சகோதரம் ஒருத்தருமே இல்லை. அந்த நாங்கள் எயிட்டீன் நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஃபைவ்ல எங்களுடைய கல்யாணம் நடந்தது. அப்போ எங்களுக்கு நெருங்கிய உறவுகளே இல்லை. எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து தந்ததே வேறு ஒரு உறவுகள் தான். அவர்களே இப்போ எங்கே இருக்கிறது? இப்போ எங்களுக்கு அக்கா, எங்களுடைய அக்கா தான் இப்போ தாய், எங்களுடைய அம்மா அப்பா.
இன்றைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா அம்மாவுக்கு வெட்ட அக்கா அம்மா அப்பாவுக்கு பதிலாக இந்த அத்தான் இருக்கிறார். வெட்ட சகோதரங்கள் எங்களுக்கு ஆதரவு. நாங்கள் பிரான்ஸில் இருக்கும் பொழுது பாஸ்கரன் மற்றது பெரிய அண்ணா கனடாவில் இருக்கிறவே கூடுதலாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை ஆதரித்து தந்தவே. பிறகு என்னுடைய மச்சால், அது அவ எங்களுக்கு ஒரு மாமியை மச்சால் என்று சொல்ல தேவையில்லை, அவள் ஒரு மாமி தான். அவ எனக்கு இப்போதைக்கு மாமி இல்லை, அதனால் அவாவும் எனக்கு மாமி மாதிரி தான். ஆனால் நாங்கள் இப்போ அங்கேருந்து வந்தாலும் எல்லாம் வேண்டி எங்களுக்கு சமைச்சு சாப்பாடு தந்து எங்களை நாங்கள் திரும்ப ஃப்ளைட் ஏறு மட்டும் எங்களுக்கு நல்ல ச எங்களை நல்லா வரவேற்று அனுப்புறது.
அதோட நாங்கள் நல்லா அப்பம் அப்பம் சுட்டு தருவா
இந்த மச்சாலண்டில் பெரிய மச்சாலும் அவாவும் இப்போ இல்லை, அவாவும் நியூசிலாந்தில் நிற்கிறா. அவாவும் எங்களுக்கு ஒரு தாய் மாதிரி தான். வேறக்கு அக்கா தான் நான், அவாவும் ஒரு தாய் மாதிரி தான். மற்ற அண்ணா இவர எல்லோரும் எங்களை சகோதரங்கள். நாங்கள் அண்ணா என்று தான், நான் இவர் அண்ணாவை நான் அண்ணா, எனக்கு அண்ணா இல்லை, அதனால நான் மச்சான் என்று சொல்கிறேன்.
அம்மா.
நான் அவர் அண்ணா என்று தான் நான் சொல்கிறேன். நான்
அவட என் அம்மா அம்மாவும் இப்ப இந்த இதுக்காக மாமியும் இதுக்காக திருமண எங்களோட திருமண நாளுக்காக வந்திருக்கின்றார்.
அதனால என்னுடைய அம்மாவும்
அவங்க
என்னுடைய அம்மாவும் பிரான்ஸ்ல இருந்து அவாக்கு மேலாது. அம்மா தந்த எனக்கு சீதனமாக தந்த காணியை என்னுடைய கணவர் அந்த வீடு பழசாக போய்விட்டது. அதனால் இடித்து எனக்கு இப்போ காதல் சின்னமாக பாலேஸ்வரி பழசண்டு கட்டி போட்டிருக்கார். அதே எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம். என்னுடைய அம்மான்ற கனவும் அந்த வீடு நான் இடித்து கட்டுவேனோ இப்படியே விடுவேனோண்டு அவாக்கும் ஒரு மனதில் ஒரு இது இருந்தது. ஒரு வருஷ காலத்தில் எனக்கு வீடு கட்டி தந்த அண்ணா ராஜேந்திரன் அண்ணாவும் எங்களுக்கு நாங்கள் கேட்டபடி நல்லூர் திருவிழா இருக்குல்ல கேட்ட மாதிரி அவரும் அந்த வீடை முடித்து தந்திருக்கிறார். நல்ல அமைப்பை அம்சமாக எங்களுக்கு நாங்கள் நினைச்சபடி பழனி முருகன் பக்கத்தில் எங்களோட பழனி முருகன் ஆசீர்வாதத்தோட எங்களோட வீடு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அதே நேரம் இன்றைக்கு நாற்பதாவது வருஷ கல்யாண நாளும் எல்லோரும் வந்து ஆசீர்வாதத்துடன் எங்களோட கல்யாண நாளும் நல்ல கல்யாண நாளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் இதுவும் வைபக்குடியண்டு வந்து எங்களுக்கு முருகன்ற மயில் முருகன்ற வாகனம் மயில் மயிலை தந்து
மயில் மட்டும் இல்லை, இது கணவர், இது நீங்கள்.
ஓ ஆண் மயிலும் பெண் மயிலாக எடுத்து எங்களுக்கு நீங்கள் கொண்டு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி பன்மை மிக்க நன்றி. நீங்கள் வாழ்க வளமுடன்.
வாழ நீங்களும்
நன்றி.
நீண்ட
இதே மாதிரி பல்லாண்டு காலம் நெடுவழி சிறப்போடு நீங்களும் வாழ வேணும் என்று சொல்லி நான்
நன்றி.
உங்களை வச்சு நாங்களும் சில விஷயங்களை எடுத்துக்கொள்றோம்.
வாழ்த்துறேன் உங்களை.
என்ன கைந்தியா?
நன்றி.
நன்றி. okay, நன்றி மக்களே.
Thank you. Okay, thank you.
நல்ல ஒரு நினைவு பரிசுல வழங்கியாச்சு. மற்றது இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், முதல் முறையாக நான் இந்த ஓட்டோகிராஃப் போட்டு உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
Oh thank you.
Vidhu dot இந்த சேனல் நேம் இந்த ஓட்டோகிராஃப்.
அது
Oh thank you.
First டைம் நான் உங்களுக்கு தான் தரேன்,
எங்களுக்கு தெரியும். Thank you.
Ah thank you.
ஞாபகம் வச்சிருங்க. நன்றியா. ஓகே, என்னுடைய தளத்தில் வரணும்னு ஐயா ஆசைப்பட்டார். நாற்பதாவது திருமண அனிவர்சரி அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்குது. வாங்க, ஒரு சில வார்த்தையை சொல்லி விடுங்க. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் கன நான் கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பாசமான தம்பி அவ்வளவு அன்பு பாசமாக எங்களோடு இருக்கிறார். எல்லா உதவ மற்றவைக்கு உதவுறத்திலேயும் அவரை கேட்டுத்தான் கூட வரலன்னு சொல்லலாம். எம்ஜிஆருக்கு அடுத்ததை உண்மையா உண்மையா அப்படித்தான். உண்மைக்கு உண்மை. நான் ஏன் நான் அதை பொய்யா பொய்யா சொல்ல இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். நான் வாழ்க வாழ்க வந்து வாழ்த்துறோம். இதே போல் அன்பும் பாசமுமா அவர் இணை பிரியாமல் இருக்க வேணும்.
நாங்களும் வாழ்த்தான். ரொம்ப சந்தோஷம்.
ஐயா
எவ்வளவு ஒரு அழகிய ஒரு தருணம்.
இருக்கா வாசிக்க போகிறேன். நீங்கள் தம்பி வாசிங்க, நன்றி வாசிங்க, நீங்கள் பிடிங்க.
வாசிங்க வாசிங்க.
ஃபோர்ட்டியத் wedding anniversary. அன்புக்குரிய ரவி பாலேஸ், பாசத்துக்குரிய சித்தப்பா சித்தி. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாற்பது ஆண்டுகள் இணைந்து நடந்த பொற்கால பயணம், அன்பும் பாசமும் கருணையும் மலர்ந்த இனிய வாழ்வு. எப்போதும் உதவி செய்யும் உங்கள் கரங்கள் எங்களுக்கு ஊக்கமும் ஒளியும் தந்தன.
உங்கள் பாசம் எங்கள் இதயத்தின் பேர் ஆசீர்வாதம். உங்கள் சிரிப்பு எங்கள் வாழ்வின் ஒளிக்கதிர். அன்பால் உழைப்பால் கனவுகளை நனவாக்கி சமீபத்தில் கட்டிய வீடு செழிப்பின் சின்னமாய் நிற்கின்றது. அந்த இல்லம் அன்பின் ஆலயம், பாசத்தின் கோவில். அதில் நலமும் ஆனந்தமும் என்றும் நிலைக்கட்டும். ஆரோக்கியமும் ஆனந்தமும் செழிப்பும் என்றும் சூழ இனிய நாற்பதாம் ஆண்டு திருமண நாள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரவீந்திரன், உறுதி, உழைப்பு, அன்பின் உறைவிடம். பாலேஸ்வரி, கருணை, பாசம், செழிப்பின் தாய். வாழ்த்துபவர்கள் திரு திருமதி நடராஜா செல்வநாயகம், கனடா. திரு திருமதி செல்வநாயகம் ரஞ்சித்குமார், கோண்டாவில். நன்றி. நன்றி சித்தப்பா, நன்றி.
நல்லா நன்றி.
அன்புள்ள உறவுகளே, இந்த ஒரு நல்ல ஒரு நாள்ல திருமண நாள், எத்தனையாவது திருமண நாள்?
நாற்பதாவது இருபது நாள் இருபது நாள்.
நாற்பதாவது திருமண நாள்ல நாங்கள் நண்பி அவருடைய அவர்களுடைய நண்பி நண்பியோட கதைக்க போறோம்.
ஓ ஆமாம்,
இந்த உணர்வு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. அவைகள் வந்து தங்களோட புது வீட்டில் சந்தோஷமாக கொண்டாடணுமென்று வந்து நின்று செய்கிறார்கள். பார்க்க சந்தோஷமாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஒரு அவர் உறவினர் இது அக்கா, லண்டன்லேருந்து அண்ணா, த தம்பி ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்கிறாங்க. கனடாலேருந்து அண்ணா வந்திருக்கிறார். சந்தோஷமாக இருக்கிறது. வேறு என்னத்தை சொல்கிறது?
எத்தனை வருஷம் நண்பி உங்களுக்கு அவங்க?
எனக்கு ஒரு நாலு வருடம் ஐந்து வருடங்கள்லாம் நான் எனக்கு ஃப்ரெண்ட்.
ஆனா சின்ன வயசுல இந்த பழகின மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். நாங்கள் அஞ்சு வருஷம்தான். ஆனால் எல்லாரும் கேட்குறவர் என்னென்னு இப்படி நெருங்கினீங்களண்டு எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு அதிசயம். நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கி பழகுறது.
ஓகே, சாப்பாடும் இருக்கு. அப்ப நாங்க சாப்பிட போறோம். இரவுல அவங்களோட வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் அந்த ஸ்மார்ட் கிச்சன். இதை நீங்க பகல்ல பார்த்துருப்பீங்க. இப்ப மேலே எல்லாம் வந்து இந்த லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ஹோல்ல பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோல், ஒரு ஃபங்க்ஷனே செய்யக்கூடிய ஒரு ஹோல் கட்டியிருக்கிறாங்க. இந்த காணொலியில இந்த கட்டிடம் கட்டியவருடைய தொலைபேசி இலக்கம், அதாவது முதல் காணொலியில போட்டிருக்கிறேன். தெரியாதாக்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுக்குறேன். வீடுகள் கட்டுறேன்னா அவரோட தொடர்பு கொள்ளுங்க. சரிங்க, நான் வந்து டின்னர் நடந்துட்டு இருக்குது. என்னென்ன ஃபுட் அவங்க கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே அம்மா இருக்கிறாங்க. அம்மா எப்படி இருக்கிறீங்க? என்ன வீடியோ பார்த்துறீங்க? வீட்டு வீடியோ பார்த்துனீங்களா?
ஓ, அதெல்லாம் போனாலாம் பார்த்துட்டேன். வடிவா வடிவா இருக்கு.
எப்படி இருக்கு? உங்களை தானே சூம் பண்ணி சூம் பண்ணி பார்த்துனீங்க நீங்க கதைக்கிறத.
இல்லை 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 இல்லை, எல்லாம் வடிவா பார்த்தேன்.
ஓகே, இப்போ என்னென்ன உணவுன்னு சொல்லி ஒரு பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ இங்கால வந்து பாருங்க, புட்டு இருக்கு, இடியப்பம் இருக்கு, அதோட சிக்கன், அதில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது.
அதோட இங்கால வந்து ஆட்டு ஆட்டுக்கறி இங்கால இருக்குது. அதோட சொதி, அதோட டெவல், ஒரு மெகா விருந்தொன்று இங்கே நடந்துட்டு இருக்குது. அதோட ஃப்ரூட் சலாட் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. <laughs> ஸோ எல்லாம் இருக்குது. இப்போ நானும் மனைவியும் வந்து சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிக்க போகிறோம். நன்றி. உண்மையிலே அருமையான ஒரு தருணம். இந்த தருணத்தை அமைத்து கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நாங்கள் சாப்பிட்டு வெளிக்கிட்டுருவோம். அவை அங்கே நிற்கிறோம். நன்றி மக்களே. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதுதோ.